தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக கொண்டு வரணும்னு சொல்லி நீங்க முழு முயற்சி எடுத்து அதிமுக கொண்டு வந்துட்டீங்க. இப்போ அதிமுக ஒன்றிணைன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு. அதை நம்ம எந்த அளவுல நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கோம், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி, தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான கூட்டணி இன்றைக்கு அடுத்த வருடம் தேர்தலை சந்திப்பதில் முதல் அணியாக, வெற்றி அணியாக இன்றைக்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. இன்னும் சில மாதங்களிலே இந்த கூட்டணியிலே இன்னும் சில கட்சிகள் சேரக்கூடிய பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது.
அந்த இது போனாதான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து ஒன்று நிலவுது. அதான்
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே இந்த கூட்டணி வெல்வதற்கான நல்ல சூழலை ஏற்படுத்த நான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இயக்கத்தின் சார்பிலே பல்வேறு விவசாயம் சார்ந்த கூட்டம் நடைபெறவிருக்கிறது.
நடிகர் விஜய் தமிழகத்தில் 26 எலெக்ஷன்ல தாக்கத்தை ஏற்படுத்துவாரா? கூட்டம் அதிகமாக வந்துட்டு இருக்கு அவருக்கு. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
நீங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல எவ்வளவு அணிகள் வேண்டுமானாலும் களத்திலே நிற்கலாம். ஆனால் இன்றைக்கு முதல் அணியாக அதிமுக கூட்டணி, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கூட்டணி கட்சிகள் களத்திலே நிற்கிறது. மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை நிலை.
3 கொஸ்டின் முடிஞ்சிச்சு. Okay okay.